அனைத்து அரசு பள்ளிக்கூடங்களிலும் கேமராக்களை பொருத்தணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்களிலும் குற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மா- மாணவர்கள் ஆசிரியர்களை தாக்குறது, அல்லது ஆசிரியர் வந்து மாணவர்களை கடுமையாக தாக்குறது, அஹ் அல்லது மாணவிகளிடத்துல வந்து மாணவர்கள் தவறாக நடந்து கொள்வது, அஹ் இன்னும் சொல்ல போனா ஆசிரியர்கள் கூட ஒரு சிலர் மாணவிகளிடத்துல தவறாக நடந்து கொள்வது. அஹ் அதனால வந்து தினந்தோறும் போக்சோ சட்டத்திலே கைது செய்யப்படக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம தினந்தோறும் பத்திரிகைகள்ல படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால இதையெல்லாம் கண்காணிக்கும் விதமாக ஒவ்வொரு வகுப்பறையிலையுமே ஒரு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். அந்த கண்காணிப்பு கேமராக்கள் வந்து அதில் ஹெச்எம் வந்து அதை பார்வையிட்டு கொண்டிருக்க வேண்டும். அந்த ஹெச்எம் ஆபீஸ்ல அதனுடைய இது இருக்கணும். அதே மாதிரி சிஇஓ ஆபீஸ்லையும் தலைமை மாவட்ட தலைமையகத்திலையும் ஆஹ் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தையும் கண்காணிக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கணும். இப்படி ப- ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தையும் கண்காணிக்கும் விதமாக கேமராக்கள் அமைத்தால் மட்டும்தான் இது போன்ற குற்றங்களை குறைக்க முடியும். அதனால அரசு இப்ப நேத்து கூட பத்திரிகையில ஒரு செய்தி படிச்சேன். அதாவது அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முழுவதும், அஹ், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கேமராக்கள் பொருத்தப்பட இருப்பதாக பொது சுகாதாரத்துறை பொதுச் செயலாளர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தார். ஆஹ் அதன் மூலமாக அந்த அரசு மருத்துவமனைகளிலே ஏதாவது தவறு நடந்தால் அது கண்காணிக்கப்படும். அல்லது இந்த கேமராக்கள் பொருத்தினாலே பொதுவாக குற்றங்கள் குறையும். அஹ் நம்ம கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தா தான் குற்றச் செயல்ல ஈடுபடுறவங்களும் குற்றங்கள்ல ஈடுபடுறதை குறைப்பாங்க.